ஜீவனை கொடுத்தவர் அந்த ஜீவனை பரிபூரணப்பட இயேசு கிறிஸ்து வல்லவராயிருக்கிறார். அந்த ஜீவன் பரிபூரணப்படும். எத்தனை பேர் ஆமென் என்று சொல்றீங்க? உங்களுக்கு உயிர் கொடுத்தவர் உங்களை உயிர்ப்பிக்க வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா. செயல்படுத்த வல்லவராயிருக்கிறார். ஜெயமெடுக்க வல்லவராயிருக்கிறார். அதிசயங்களை காண பண்ண வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா. உங்களால் எதையும் செய்ய முடியும் என்று சொல்லி தேவன் உங்களை செயல்படுத்த வல்லவராயிருக்கிறார். பயப்படாதிருங்கள், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். சுவாசம் தேவனை சார்ந்திருப்பதை நினைவுபடுத்துகிறது. திரும்ப சொல்றேன், நம்முடைய சுவாசம் நாம் தேவனைத்தான் சார்ந்திருக்கிறோம் என்கிறதை நினைவுபடுத்த விரும்புகிறது, நினைவுபடுத்துகிறது. இதை தான் அறிஞர்கள் சொன்னார்கள். நீ சுவாசத்தை எடுக்கணும், உள்ள அடக்கணும், வெளியிடணும். பிதா, குமாரன், பரிசுத்தாவியானவர். பிதா, குமாரன், பிதாவை உள்ள எடுக்கணும், பிதாவை அறிந்து கொள்ளணும், பிதாவை வரவேற்றுக் கொள்ளணும், இயேசுவை உள்ள வாழணும், இயேசு உள்ள வாழணும். உன்னை பார்க்கிறவர்கள் இயேசுவை பார்க்கணும், உனக்குள் இயேசு வாழ்றதை பார்க்கணும்.
துதியின்கோட்டை ஆலயம், புதிய பேருந்து நிலையம் அருகில், திருநெல்வேலி.